ஒரு பொம்பளை காலையில எங்கேயோ பியூட்டி பார் போறேன்னு சொல்லிவிட்டு போனவன் இன்னமும் ஆளை காணமே, எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. பையனை வீட்டுல விட்டுட்டு வந்தோங்கிற நினப்பு இருக்குது அவளுக்கு. வந்தோம் பார்த்தோம் கிளம்பணும்னு இல்லாம எங்க சுத்திட்டு இருக்கிறான்னு தெரியலையே. விநாயகர் சதுர்த்தியை ஊரே கொண்டாடிட்டு இருக்குது. இவ மேக்கப் போட்டுட்டு திரியறா. மேக்கப்பு என்னத்தான் அப்படி மேக்கப் போட்டுட்டு வரேன்னு நானும் பாக்குறேன். நான் என்னத்த சொல்லுவேன், இவன் வேற மரத்துல ஏறவும் செவுத்துல ஏறவும் குரங்கு குட்டி மாதிரி தாவிக்கிட்டே இருக்கிறான். இவனை பாத்துக்கிறதுக்கே 4 ஆள் தேவைப்படும் போல இருக்குது. ஏண்டா நீ என்ன உங்க அம்மா காரியை விட 30 மடங்கு சேட்டை பண்ணுவ போல இருக்குது. மரத்துல ஏறி உளுந்து போடுவடா, இறங்கு கீழே.
பாட்டி, நான் இந்த மரத்துல ஏறி மாங்காய் பறிக்க போறேன்.
மாங்காயும் இல்ல தேங்காயும் இல்ல, இறங்கு கீழே. கீழே உளுந்து தொலைச்சுப்படாத. வயசான காலத்துல என்னையா இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? கல்யாணம் ஆகாத கொமுறியா வீட்டுல அடக்கொடக்கமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. உன் அம்மா காரிக்கு என்ன பியூட்டி பாரு கேக்குது, பியூட்டி பாரு.
சிவகாமி அம்மா.
ஆ வாப்பா குமாரு. அப்புறம் பிரயாணம்லாம் நல்ல மாதிரியா இருந்துச்சா? உன் புள்ள நேரத்துக்கு நகர ஆரம்பிச்சிருக்குமே.
இல்லம்மா, சரசோட அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அவங்களால சரசையும் குழந்தையும் பாத்துக்க முடியாது. அதனால அவளுக்கு வேணுங்கிறதுல நான் தாம்மா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதாம்மா வர முடியல. இப்ப நான் சரசையும் பிள்ளையும் கூட்டிகிட்டே வந்துட்டேன். வீட்டுல விட்டுட்டு நேரா இங்க தான் வரேன்.
வேலைக்கு வந்துட்டா மட்டும் பத்தாது, வேலையில பொறுப்பாவும் இருக்கணும். நீ போனதுல இருந்து ஆடு மாடு மேய்ச்சல் இல்லாம பால் சரியா கறக்க மாட்டேங்குது. போய் ஆடு மாடை பாரு போ.
சரிம்மா, நான் போய் பாக்குறேன்.
ஏன்டா இன்னும் மரத்துலயே நின்றுட்டு வித்த காமிச்சுக்கிட்டு இருக்கிற? இறங்கி தொலையாண்டா. என்ன வாய பொளந்துகிட்டு இருக்கிற? எறும்பு எதுவும் கடிச்சு பிடிச்சா?
பாட்டி, உங்க பின்னாடி பேய் வருது.
பேய் வருதா? ஏ யார் அது சேத்தள்ளி மேல பூசிட்டு வர்றது? பையன் பயந்துக்கிறான்ல, அறிவு இல்ல? எவடி அவ?
நான் தாம்மா.
நான் தானா பேர் வைக்கலையா? என்ன நாத்தனாருது, போடி வெளியே.
அம்மா, நான் தான் காயத்ரி.
காயத்ரியா? என்னடி கோலது? காலையில ஏதோ பியூட்டி பார் போறோம்னு போனேன், இத்தான் அந்த பியூட்டி பாரா? சாக்கடை மாதிரி நாறுது.
நீ வேற என்ன கடுப்பேத்தாத. அந்த ராமாயி மாமன் கிச்சினமூர்த்தி இருக்கான்ல.
என் புள்ளைய என்ன கூத்து பண்ணி வச்சிருக்கா பாரு அந்த குடியார நாயி. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு சாமி கும்பிடுற வேலையா இருக்குது. நாளைக்கு போய் அந்த ராமா என் நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வரேன். நீ இப்படியே வாசம் பிடிச்சிக்கிட்டு சேத்தோடவே நிக்காத, போய் நல்லா சோப்பை போட்டு நாத்தம் போற மாதிரி குளிச்சுட்டு வா, சாமி கும்பிடணும்.
பவித்ரா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா என்ன?
புடி கொழுக்கட்டை அவிச்சு எடுத்துட்டேன்க்கா. இந்த கொழுக்கட்டை இன்னும் ஒரு 2 அடசல் வரும்.
சரி பவித்ரா, நீயும் ஸ்னேகாவும் அதை அவிச்சு எடுங்க. நான் இன்னும் வீடு பெருக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணணும். நான் போய் அதை பாக்குறேன். ஏ சௌமி, இன்னைக்கு தான் உனக்கு படிக்கிற வேலை எழுதுற வேலையெல்லாம் நிறைய இருக்குமா? மற்ற நாள்ல உட்காந்து படி படின்னு கத்துனா கூட படிக்கிறது கிடையாது. என்னைக்கு ஒரு நல்ல நாளோ விசேஷ நாளோ அன்னைக்கு தான் படிக்கிற வேலை இருக்குது, எழுதுற வேலை இருக்குதுன்னு நோட்டை விரிச்சு வச்சு உட்காந்துக்க வேண்டியது.
நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? 3 லெசனுக்கு கொஸ்டின் ஆன்சர் எழுதணும். திங்கக்கிழமை அந்த 3 லெசனும் டெஸ்ட், அதுக்கு படிக்கணும். நீ வேணா ஷாலினி கிட்ட கேட்டு பாரு.
யாரு அந்த காமாட்சி மாவ தானே? ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்கன்னு எனக்கு தெரியுமுடி.
ஆமா, கூட்டு களவாணிங்க. நீ வந்து பாத்தியா ஸ்கூல்ல?
என்னடி கூட கூட பேசிட்டு இருக்க?
அம்மா, சௌமியும் அந்த ஷாலினியும் எப்ப பார்த்தாலும் கிரவுண்ட்ல தாம்மா சுத்திட்டு இருக்காங்க.
அதானே பார்த்தேன், பள்ளிக்கூடத்துல எழுதுற வேலை படிக்கிற வேலை இருந்தா தான் அங்க உட்காந்து செய்வாளே. எந்த வேலையும் இல்லாம அங்க சுத்திட்டு இருக்க வேண்டியது. இங்க வந்து ஏதாவது ஒரு வேலை வைப்பான்னு பயந்துகிட்டு எழுதுறோம் படிக்கணும்னு உட்காந்துக்க வேண்டியது. பணத்தை கட்டி பள்ளிக்கூடத்துக்கு உன்னை படிக்கிறதுக்கு அனுப்பணுமா இல்ல சும்மா திரியறதுக்கு அனுப்பணுமாடி?
இல்லம்மா, நாங்க ரெஸ்ட் ரூம் போகும்போது இவன் தான் கிரவுண்ட்ல விளையாண்டுகிட்டு இருந்தான். என்னை சொல்றான் என்னமோ. ஏ அப்பு பண்ணி, நான் கிரவுண்ட்ல சுத்திட்டு இருந்தது நீ பாத்தியா? மொகரை பாரு. அம்மா, இவன் கொடுக்குற ஹோம்வொர்க் எதையுமே செஞ்சுட்டு வர்றதில்லன்னு அவங்க கிளாஸ் மிஸ் என்னை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இல்லம்மா, நான் டெய்லி ஹோம்வொர்க் செஞ்சிட்டு தான் போறேன். அக்கா பொய் சொல்லுதுமா.
யாரு பொய் சொல்றா யாரு உண்மை சொல்றான்னு உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்த்தா தெரியும் உங்க வண்டவாளம்லாம்.
என்னடா நினைச்சிட்டு இருக்கிற நீ? அறிவில்ல, பொய் சொல்லி மாட்டி விடுற. ஏ சீப்ப.
போதும் போதும், போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. சாமி கும்பிட்ற நேரத்துக்காவது வந்து நில்லுங்க. அண்ணி, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நீங்க இருக்கீங்க. அவ வந்து என்ன வேலை செய்ய போறா? எதுக்கு அவளை கத்திட்டு இருக்கீங்க? இப்படி சொல்லி சொல்லி பொம்பளை பிள்ளை எப்பதான் வேலை கத்துக்கிறது? சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கத்துக்கலாம்ல. இந்தா போட்டதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. அந்த தூவையை எடுத்து பெருக்கி அழலாம்ல. அவ துணியெல்லாம் துவைச்சு போட்டா எடுத்து மடிச்சு கூட வைக்க மாட்டேங்கிறா. எல்லா வேலையும் இவளுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு போற இடத்துல இவ மாமியா கறி இவளை உட்கார வச்சு வேலை பாப்பாளா?
காலையில 8 மணிக்கு போனா டியூஷன்லாம் முடிஞ்சு நைட் 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன். வந்த நேரத்துக்கு நான் ஹோம்வொர்க்லாம் செய்ய வேணாமா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் விடுறாங்க, அதுலயும் நான் உனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணுமா?
உடனே இழிய ஆரம்பிக்காத, உள்ள போய் உட்காந்து படிப்போ.
அக்கா, அவளை விடுக்கா. இந்த கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பாரு, எடுத்துட்டு அடுத்த இடத்துல வைப்போம். நேரம் ஆயிடுச்சுல.
நான் இதை பாத்துக்கிறேம்மா. நீங்க போய் அடுப்பு மேல பாரு, ஒரு பாத்திரத்துல சுண்டல் வச்சிருக்கேன். எடுத்துக்கிட்டு வந்து சாமி ரூம்ல வச்சுட்டு விநாயகருக்கு அலங்காரத்தை பண்ணுங்க.
ம் சரிக்கா. வாசனேக்கா போவோம்.
அவ அவ வீட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போறாளுக. நீங்க 3 பேர் இருந்துகிட்டு இன்னும் அடுப்பையே நோண்டிட்டு இருக்கிறீங்க. சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அத்தை. நீங்க மாமாவை கூட்டிட்டு சாமி கும்பிடுவாங்க.
மாணிக்கம் எங்க ஆளிய காணோம்?
இந்தாத்த பூஜை சாமான் வாங்க போயிருக்காரு, வந்துருவாரு.
சரி சரி, சீக்கிரம் எடுத்து வைங்க.
அம்மா, நீ என்ன சப்பாத்திலாம் சுட்டு வச்சிருக்க?
அட கிறுக்கு பைய பத்தமாவளே, உனக்கு இதை பார்த்தா சப்பாத்தி மாதிரி தெரியுதா? இது பேர் தாண்டி ஒப்புட்டு. மக்களே, ஒப்புட்டுன்னதும் என்னடா புதுவிதமான ஸ்வீட்டுன்னு நினைக்காதீங்க. இந்த பருப்பு போலி தேங்காய் போலிலாம் இருக்குதுல்ல, அதை தான் எங்க ஊர்ல ஒப்புட்டுன்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, எனக்கு ஒண்ணு வேணும் இதுல, நான் எடுத்துக்கட்டுமா?
பூமாரி, இதெல்லாம் பிள்ளையார் சாப்பிட்றதுக்குடி, நம்ம சாப்பிட்றதுக்கு இல்ல.
நீ இவ்ளோ செஞ்சு வச்சிருக்க, எல்லாத்தையுமே சாமி சாப்பிட்டுருமா?
எல்லாம் சாப்பிட்ரும் சாப்பிட்ரும், சாமியா மீதி கொடுக்கறது தான் நமக்கு.
சாமி எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சுன்னா நமக்கு என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. அதனால இப்பவே ஒன்னு எடுத்துக்கவா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா சிம்ரனே?
எல்லாம் ரெடி அத்த மாமியார, நீங்களா வந்தீங்கன்னா சாமி கும்பிடலாம்.
டே சின்னத்தர, சின்னத்தரப்பா, ரெண்டு பேரும் வாங்க பட்டுன்னு, சாமி கும்பிடல நேரம் ஆகி போச்சு. இது என்னடி இலையை சுத்தி வச்சிருக்கிற?
அதுவும் ஒரு வகையான கொழுக்கட்டை தான் அத்தை மாமியார. இலையில சுருட்டி அவிச்சோம்னா டேஸ்ட் தூக்கலா இருக்குமா பாத்துக்கிறீங்க. எப்பா பார்த்தாலும் கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டைன்னு இதையே செஞ்சு செஞ்சு போர் அடிக்குதுல்ல. நாமளும் புதுசு புதுசா வித்தியாச வித்தியாசமா கத்துக்கணும்ல.
இலையை சுருட்டி அவிச்சே சரி, அந்த இலையை எடுத்துட்டு வைக்கிறதுடி அப்படியே வச்சிருக்கிற, அதுக்கு உனக்கு எடுப்படலையா?
அதெல்லாம் இலையிலேயே வச்சிருந்தா தான் நல்லா இருக்கும். செத்த நேரம் சும்மா நில்லுங்க அத்தை மாமியார. எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு என்ன ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
ஆமா, இவ்வளவு குறை சொல்றாங்க குறை, அந்த மாதிரி வேலை செய்யற நீ. ஏண்டி சுண்டல் எங்கடி காணோம்? எடுத்துட்டு வந்து வைக்க மறந்து போனியா?
சுண்டலா?
என்னடி சுண்டலான்னு இழுக்கிற? காலையிலே ஊற போட்டிருந்தல, வேக வச்சியா இல்லையா?
ஐயோ கடவுளே, இந்த கிழவி அப்பவே சொன்னுச்சு, சுண்டல் ஊற போட்டிருக்கேன் வேவிச்சு தாலி மறந்து போயிடாதீன்னு சொன்னுச்சு. அதே மாதிரியே மறந்து போயிட்டேனே. இப்ப இந்த கிழவி எப்படி சமாளிக்கிறது? என்ன அத்தை மாமியார நீங்க இத்தனை வகை வகையா கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கிறேன், இதெல்லாம் சாப்பிட்டா பத்தாதா? கொழுக்கட்டை சாப்பிட்டு சுண்டல் சாப்பிட்டா அது என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னது, ஃபுட் பாய்சன் ஆயிருதாமா, அதனால தான் செய்யல.
என்னடி பாயாசம் கீயாசம் இருக்கிற, மறந்துட்டேன்னு சொல்லு. இத்தனை வகையான கொழுக்கட்டை உன்னை யாராவது செய்ய சொன்னாங்களா? மறந்து போட்டு என்ன பேச்சு பேசுது பாரு.
அத்தை மாமியார, சுண்டல் இல்லைன்னு நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஊறி போய் தானே இருக்கும். இந்தா 10 நிமிஷத்துல நான் போய் வேக வச்சு எடுத்துறேன்.
நீங்க ஒன்னத்தையும் கிழிக்க வேணாம், வாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு மாங்கு மாங்குன்னு வேலை தான் செய்யற. அந்த வேலையை ஒழுக்கமா பக்குவமா செய்யறியான்னு கேட்டா இல்ல. கொழுக்கட்டையில எத்தனை வகை இருக்குதுன்னு கேட்டாங்களா உன்னைய? புடி கொழுக்கட்டை ஒண்ணு, அச்சு கொழுக்கட்டை ஒண்ணு செஞ்சு சுண்டலை தாளிச்சிருந்தா போதாது? என்ன கடையா வைக்க போற? உன் லட்சணம்லாம் தெரிஞ்சுதான் அப்பவே நான் சொன்னேன், இந்த வேலையில நான் பாத்துக்கிறேன், நீ போய் பூஜை ரூமை மட்டும் அலங்காரம் பண்ணுன்னு சொன்னேன், கேட்டியா? அத்தம்மா மேரே, நீங்க போய் சோபாவில் உட்காந்து ஆயா டிவி பாருங்க, இந்த வேலையில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வக்கனே சொல்ல தெரியுதுல்ல, அதை ஒழுக்கமா செய்ய தெரியாது?
பாட்டி, நீ எதுக்கு இப்ப அம்மாவை திட்டுற? இதெல்லாம் ஒண்ணும் வேஸ்டா போகாது, எல்லாத்தையும் சாமி சாப்பிட்டுரும். சாமிக்கு தான் வயிறு பெருசா இருக்குல்ல, நமக்கெல்லாம் மீதி தராம எல்லாத்தையுமே சாப்பிட்டுரும்.
ஏற்கனவே அந்த கிழவி என்னை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குது, இதுல உன் பங்குக்கு ஒன்று ஏற்றி விடுறி.
ஆமா ஆமா, சாமி தான் சப்பளங்கால் போட்டு உட்காந்துட்டு சாப்பிடுது. சாமி பேரை சொல்லி உன் அம்மா தான் எல்லாத்தையும் அமுக்க போறா.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் நான் தான் அமுக்குவேன். நீங்களாம் சாப்பிடவே மாட்டீங்க பாருங்க. எல்லாரும் நான் சாப்பிட்றத வேடிக்கை தான் பார்ப்பீங்க.
என்னடி எங்க வாய்க்குள்ளாரியே முனவர?
ஒன்றும் இல்லை அத்தை மாமியாரே, கொசு ஒன்று காதில் கொயங்க கொயங்கன்னு கத்திக்கிட்டே கிடக்குது. அதான் பட்டுன்னு ஒன்று போடலாமான்னு பார்க்குறேன்.
மா, என்னம்மா நீ ஒரு நல்ல நாள் விசேஷ நாள்ல கூட simran ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற?
என்னங்க பாருங்க நீங்களே, எல்லா வேலையும் நான் ஒத்தால செஞ்சிருக்கேன். கொழுக்கட்டைக்கு மாவு பெஞ்சதுல இருந்து இட்லி சட்டியில ஒவ்வொன்றத்தையும் வச்சு அவிச்சு எடுக்கிற வரைக்கும் நான் ஒத்தால ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேங்க. ஐயோ பாவம், மருமவ ஒத்தால நின்று கஷ்டப்படுறாளே, அவளுக்கு போய் கூட மாட ஒத்தாசை பண்ணுவோம்னு இல்லாம சோபாவில் எவ்வளவு ஹாயா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? இதே அவங்க வேலை செய்யும் போது நான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன சும்மா விட்டுருவாங்களா? சும்மா அது நோட்டு இது நோட்டுன்னு எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே தாங்க இருக்கிறாங்க. என்ன உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. சி ஹேட் மீங்க, she hate me, she hate மீங்க.
அடி பாவி, என்னமா நடிச்சு என் மவனை உசுப்பேத்துறா?
மா, ஏமா அப்படி பண்ற? உனக்கு கொஞ்சம் கூட இவ்வளவு பார்த்தா பாவமா இல்லையா? என்ன அலமையில நீ வயசு தான் ஆகுதே தவிர அறிவு கட்டத்தனமா நடந்துக்கிற. உனக்கு ஒரு மகன் இருந்தா அது இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது நீ இப்படிதான் டிவி பார்த்துட்டு இருப்பியா? புள்ள மனசு எவ்வளவு நொந்து இருந்தா இப்படி அழுவோம்.
ஐயோ தாத்தா,
அது ஒண்ணுமில்ல மாமா, பாட்டி திட்டு வாங்குறத அவளால பொறுத்துக்க முடியல, அதான் பொங்குறா. அடியை நல்லா போய்கிட்டு இருக்குடி, குறுக்க பூந்து குட்டை கொலப்பத செத்த வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு நில்லு.
அவ நடிப்பா நடிச்சு நடிச்சு ஏமாத்திட்டு இருக்கிறா, நீங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. நடத்துங்க நடத்துங்க.
சிம்ரனே, நீ கற்பூரத்தை பொறுத்துமா, நேரம் ஆகி போச்சு.
இப்ப என்னத்துக்கு மோரி தூக்கி வச்சுட்டு படுத்திருக்கிற? ஏன் சாமி கும்பிடணும்?
நான் ஒன்னும் வரல, நீங்களே போய் கும்பிடுங்க.
நாலு இழுப்பு இழுத்தாதான் எந்திரிச்சு வருவியா? இத்தனை வயசாகுது, இன்னமும் நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன, நிலவரம் என்னங்கிறத புரிஞ்சுக்க தெரியாது. சின்ன பிள்ளை கணக்கு அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிற. பெரிய மகாராணி அரண்மனையில வாழ்றதா நினைப்போ நீங்க கேட்டதெல்லாம் சொடக்கு போட்டு கொண்டு வரதுக்கு.
அப்படி என்ன கேட்டோம் உங்ககிட்ட? ஊர்ல எல்லாரும் சுண்டலு கொழுக்கட்டை ஒப்புட்டுன்னு விதவிதமா செய்யறாங்க. நான் உன்னை அதெல்லாமே செஞ்சு கொடுக்க சொன்னேன், சுண்டல் தானே கேட்டேன், அது கூட செய்ய முடியாதா உன்னால?
அரை கிலோ கொண்டக்கடலை எவ்வளவு தெரியுமாடி உனக்கு? 95 ரூபா. அவ்வளவு கிலோவே 45 ரூபா தான். நம்ம 3 பேத்துக்கு 1/4 கிலோ வாங்கினாலே மிச்சம். அம்மாவோட நிலைமையும் புரிஞ்சுக்க கௌரி.
கௌரி கண்ணே, அவ்வளவு ஒன்றும் கொழுக்கட்டையில குறைஞ்சது இல்லம்மா. பசும்பால், வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு அமிர்தம் மட்டும் செஞ்சு வச்சிருக்கா உன் அம்மா. ருசியில அப்படி இருக்கும். எந்திரிச்சு வாடா மயிலு.
எந்திரிச்சு வாடி. உங்க அப்பா பண்றது பத்தாதுன்னு நீயும் என்ன நோக அடிக்காத. உனக்கு என்னப்ப சுண்டல் தானே வேணும், நாளைக்கு செஞ்சு தரேன். இப்ப எந்திரிச்சு வா.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்.